என்னதான் நம்ம பூரி கூட சுண்டலோ சோலேவோ செஞ்சாலுமே இந்த உருளைக்கிழங்கு மசாலாவும் பூரியோட காம்போ வந்து அடிச்சுக்கவே முடியாது. இன்னைக்கு இந்த வீடியோல பூரியும் உருளைக்கிழங்கு மசாலாவும் நான் எப்படி செஞ்சேன்னு தான் காமிக்க போறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல்ல உருளைக்கிழங்க வேக வச்சுக்கலாம். அதுக்கு நான் வந்து 3 பெரிய சைஸ் உருளைக்கிழங்க இந்த மாதிரி ரெண்டா கட் பண்ணி போட்டு வேக வச்சிடுறேன். உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு எடுத்ததுக்கு அப்புறமா ஒரு கடாயில கொஞ்சமா கடுகு, கொஞ்சமா உளுந்து, கொஞ்சமா கடலைப்பருப்பு சேர்த்து இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி இதை வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா பொடி பொடியாக நறுக்குன இஞ்சி இது கூட சேர்த்துக்கலாம். கூடவே 4 பச்சை மிளகாய். இந்த பச்சை மிளகாய் காரம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும், அதனால நான் 4 சேர்த்துருக்கேன். இஞ்சும் மிளகாவும் வதங்கினதுக்கு அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து வதக்கிக்கலாம். அது கூட நீட் நீட்டாக கட் பண்ண வெங்காயத்தை ஒரு 2 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துடலாம். அதில் வெங்காயம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூளும் தேவையான அளவு உப்பையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு மூடி போட்டு இதை வந்து ஒரு 10லேருந்து 12 நிமிஷத்துக்கு வேக விட்டுடலாம். ஒரு 10 நிமிஷம் கழிச்சு நம்ம ஓப்பன் பண்ணோம்னா இந்த வெங்காயம் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கை கையாலே நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி மசிச்சு சேர்த்துடலாம். உருளைக்கிழங்கு கொஞ்சமாக நல்லா இந்த மாதிரி பேஸ்ட்டாக மசிச்சோம்னா நம்ம மசாலாக்கு கொஞ்சமாக நல்லா திக்னஸ் கிடைக்கும். இந்த தேவையான அளவு உப்பு உப்பு அப்படின்றாங்கல்ல, அந்த தேவையான அளவு உப்பு என்னன்னு இது வரைக்கும் எனக்குமே தெரியாது. நான் எப்பவுமே சமைக்கும் போது கொஞ்சம் லைட்டாக இந்த மாதிரி டேஸ்ட் பார்த்துட்டு தேவைன்னா இன்னும் உப்பு சேர்த்துப்பேன். இதில் உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால நான் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டு இதை ஒரு 5 நிமிஷத்துக்கு மூடி வச்சிடுறேன். 5 நிமிஷம் கழிச்சு நம்ம ஓப்பன் பண்ணோம்னா நம்ம உருளைக்கிழங்கு மசாலா சூப்பராக ரெடி ஆயிருக்கும். இதில் கொஞ்சம் கொத்தமல்லி இலையை தூவி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இதை மூடி வச்சு இறக்கி வச்சிடலாம். உருளைக்கிழங்கு மசாலா செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் லேசாக தண்ணியாக இருந்தால் பரவாயில்ல, ஏன்னா இது ஆறுனதுக்கப்புறம் நல்லா திக்காயிடும். இப்போது பூரிக்கான ப்ரிப்ரேஷனில் இறங்கிடலாம். அதுக்கு வந்து நான் இந்த மாதிரி கையாலேயே கொஞ்சமாக மாவு எடுத்துக்கிறேன். மாவுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தண்ணி சேர்த்து இதை வந்து நான் நல்லா பிசைய ஆரம்பிச்சிடல. பூரிக்கான மாவு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. கொஞ்சம் டைட்டாக இருந்தாலே பூரி நல்லா சாஃப்டாக தான் வரும். இந்த மாதிரி கொஞ்சம் டைட்டாக பிசைஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி உருட்ட ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து பூரி சைஸ் வந்து எப்போவுமே கொஞ்சம் சின்னதாக தான் போடுவேன். தேய்க்கும் போதும் அதே மாதிரி கொஞ்சம் திக்காகவே நம்ம தேய்ச்சோம் அப்படின்னா பூரி வந்து எண்ணெய் ஜாஸ்தி இழுக்காமல் இருக்கும். இந்த மாதிரி நல்லா தேய்ச்சதுக்கு அப்புறமா ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்து அதை நல்லா சூடாக விட்டுடலாம். ஓரளவுக்கு நல்லா சூடாக ஆனதுக்கப்புறம் தேய்ச்ச பூரி மாவை அது கூட சேர்த்து நம்ம நல்லா பொரிக்க ஆரம்பிச்சிட போகிறோம். எண்ணெய் வந்து இப்போ நல்லா சூடாக இருக்குது. அதில் பூரி மாவை சேர்த்து இந்த மாதிரி லேசாக அழுத்தழுத்தி விட்டோம் அப்படின்னா பூரி நல்லா உப்பி வரும். இந்த மாதிரி நல்லா உப்பி வந்ததுக்கு அப்புறமா இதை பெரட்டி விட்டு இன்னொரு பக்கமும் நல்லா வேக விட்டு நம்ம எடுத்தோம்னா சூப்பரான பூரி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பூரி மசாலா இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு என்னோட வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா என் வீடியோஸை லைக் பண்ணுங்க, என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் சஜஷன்ஸை கமெண்ட்ஸில் போடுங்க.